டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரி முடிச்சுட்டு நான் வந்து ஒர்க்குக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்.
ம்.
நான்
திருமணத்துக்கு பின்பு ஒவ்வொரு பெண்களும் சின்ன சின்ன தேவை கூட தங்களுடைய கணவனை நம்பி இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பெண்களால் மட்டும்தான் தங்களுடைய கணவனுக்கு உறுதுணையாக நின்று தங்களாலும் தங்களுடைய குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய வகையில் வீடுகளில் இருந்து சுயதொழிலை வந்து மேற்கொள்வாங்க. நாங்கள் இன்றைக்கு அந்த வகையில் தங்களுடைய வீடுகளை வந்து சுயதொழிலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
தோடெல்லாம் 150 ரூபா 100 ரூபாலேருந்து இருக்குது. விமன்ஸ் வந்து இண்டிபெண்ட் ஃபினான்ஷியலாக இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய நோக்கம்.
ம்.
யாரையுமே டிபெண்ட் ஆகி இருக்கக்கூடாது.
ம்.
எப்பயுமே உமன்ஸ் வந்து நீங்க இண்டிபெண்டா இருந்தா மட்டும்தான், ஃபினான்ஷியலா ஃபிட்டா இருந்தா மட்டும்தான் உங்களோட கையில நீங்க யாரையும் எதிர்பார்த்து நிக்க மாட்டீங்க, சுயமரியாதையோட நிப்பீங்க. என் பேர் வந்து தஷானி.
ம்.
நான் வந்து வீட்டில இருந்தே இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பிஸ்னஸ் வந்து எப்படின்னு சொன்னா, நான் டிரெக்டா இந்தியாவில இருந்து திங்ஸ், அதாவது கேர்ள்ஸுக்குரிய காஸ்மெட்டிக், கேர்ள்ஸோட அக்சசரிஸ் சாமான் எல்லாமே எடுத்து திங்ஸ், சாரீஸாக இருக்கட்டும், ஜுவல்லரிஸாக இருக்கட்டும், ஷல்வார் குர்த்தி ஐட்டங்களாக இருக்கட்டும், கிட்ஸுக்குரிய ஐட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே ப்ரைஸுக்கு ரீட்டெயிலாக இங்கே செஞ்சுட்டு இருந்தேன்னா ஹோல்சேலுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேன். பட் நான் வந்து மார்க்கெட் ப்ரைஸ், அதாவது ஸ்ரீலங்கன் மார்க்கெட் ப்ரைஸை விட ரொம்ப கம்மி ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
பெண்கள் வந்து திருமணம் ஆனா வந்து குடும்பங்கள்ல சாதாரணமா இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு ஏன் இந்த துறையில வந்து இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்தது?
நான் வந்து டான்ஸ் ஃபீல்டு தான் முடிச்சிருந்தேன். டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரி முடிச்சுட்டு நான் வந்து ஒர்க்குக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்.
ம்.
நான் அப்ளை பண்ணி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் நிறைய எழுதியிருந்தேன் நான். அப்போ எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, ஒர்க் கிடைக்கல.
ம்.
அப்போ கொஞ்சம் மனசு உடைஞ்சு போயிட்டு, அப்போ ஃபேமிலி வேறு ஆகிடுச்சு. அப்போ அதனால எனக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப பிரச்சனைக்காக அப்போ நானா எனக்கு எதுவும் செய்யணும் அப்படின்னு எனக்கு அப்போ டான்ஸ் படிச்சுட்டு இருக்கும் போதே எனக்கு இயரிங் வேர் பண்ணுறது, ஒரு கேர்ளுக்கு என்னென்ன மாதிரி வேர் பண்ணுறது, அந்த ஃபேஷன் டிசைனிங்ல கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கூட. அப்ப சரி, அதே இப்ப நம்ம ஸ்டைல் பண்றதையே அடுத்தவங்க எங்க வேண்டுறனின்னு கேட்கிறவங்க, ஏன் நம்ம அதை செய்யக்கூடாது, ஏன் நான் சும்மா கொடுக்கணும், நாமளே எடுத்து கொடுக்கலாம் தானே அப்படின்னு சொல்லித்தான் ஸ்டார்ட் பண்ண வழிகிட்டேன் நான்.
ம்.
இது ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இந்தியாவில இருந்தவங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து எனக்கு நிறைய சஜஸ்ட் பண்ணவங்க, தான் டிரெக்டா இந்தியாவில இருந்து எடுத்து தர நம்பிக்கையான ஆட்களை எனக்கு காட்டி விட்டவங்க. ஸோ அவங்க மூலமா தான் நான் இங்கே திங்ஸ் எல்லாம் எடுத்து நான் 3 இயர்ஸாக செஞ்சுருக்கேன். 2021லேருந்து செய்துட்டு இருக்கேன். இப்போ வந்து 6ஆம் மாதம் வந்தால் 4 இயர்ஸ் ஆக போகுது. அப்போ செய்தேன் நான். அதுக்கப்புறம் இப்படியே கண்டினியூ ஆகி கொண்டே இருக்குதுங்க. இந்த இது வந்து ஃபுல்லாக காசு காசு பதிச்சு பாருங்க, ஃபுல்லாக காசு பதிச்சிருப்பாங்க.
ம்.
ஃபுல்லாக காசு பதிச்சு அந்த காசை நுண்ணிப்பா பாருங்க, அதுல லக்ஷ்மி தாமரைக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கு ஃபுல்லா. இது நீங்க பாப்பாங்க, நிறைய பேர் உடைஞ்சிருக்கு, அப்படி இல்லை.
ம்.
இது வந்து ஃபிளெக்சிபிளா போடுறதுக்குள்ள லாக் போட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, 2 த்ரெட் லாக், இந்த லாக் ஃபுல்லா லாக், எல்லாம் பீஸ் பீஸா லாக் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
ஸோ இதெல்லாம் டேமேஜே ஆகாது.
ம்.
நான் இப்படி மடிச்சு கூட நான் உங்களுக்கு தருவேன், இங்க பாருங்க, டேமேஜே ஆகாது.
ம்.
ஸோ நீங்கள் டேமேஜ் ஆகும் அப்படி அது எதுவுமே பயப்பட தேவையில்லை. இந்த ஃபுல்லாக விரிஞ்சிட்டு எவ்வளோ ஃப்ளெக்ஸ். அதே இயரிங்கை பாருங்க, ஃபுல்லாக லக்ஷ்மியில் அங்கே பாருங்க, லக்ஷ்மியில ஜிமிக்கி மாதிரி ஜிம்கா ஸ்டைலில் வந்து கீழே ஒயிட் பேர்ல் வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ நெக்லஸ் வந்து இது வந்து ஃபுல் இது ஒன்று போட்டாலே காணும். ப்ரைடலுக்கு எல்லாம் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு நெக்லஸ் மட்டும்தான் போடுவாங்க. பாருங்க, சின்ன ரோப் வச்சிருக்காங்க உங்களுக்கு. இது வந்து எக்ஸ்ட்ரா ரோப் கூட என்னட்ட இருக்கு. இதெல்லாம் கலண்டா கூட ரோப் கூட என்னட்ட வேண்டிக் கொள்ளலாம்.
ம்.
இது வந்து கிறிஸ்டல் ஸ்டோன்ல வச்சு செஞ்சிருப்பாங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு ஷேடுக்கும் ஒவ்வொரு கலர் அடிக்கும். இப்படி திருப்ப இப்படி ஒரு கலர் அடிக்கும், இப்படி திருப்ப இப்படி ஒரு கலர் அடிக்கும்.
ஓ!
இந்த ஒயிட் ஸ்டோன் அதான் இந்த கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் சொல்றது.
ம்.
பாருங்க, அப்படியே மெஜந்தா ஸ்டோன்ஸ் வச்சு கீழே மெஜந்தா பேர்ல் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கும் வேர் பண்ணிட்டு நம்ம போட்டோம்னு சொன்னா. இதெல்லாம் மும்பை கலெக்ஷன்ஸ், இதெல்லாமே மும்பை கலெக்ஷன்ஸ்.
ஆ.
இதுல வந்து ஜெலோ இருக்கு, ப்ளூ இருக்கு, light green, dark green, black, white, எல்லா கலர் 12 கலர்ஸும் இருக்கு.
உடுப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்ல.
நாங்க 12 கலர்ஸும் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வேர் பண்ணிட்டே போகலாம்.
ம்.
பாருங்க, இதெல்லாம் கூடுதலா இப்ப அந்த மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த இயரிங்ஸ் கேட்கிறவங்க பாருங்க. இதுவும் அந்த ஜெலோ, லெமன் ஜெலோன்னு சொல்றது.
ஆ.
நிறைய பேர் இந்த இப்ப மெஹந்தி ஃபங்க்ஷன் மெஹந்தி ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஃபங்க்ஷன் வரைக்குள்ள இப்படி இயரிங்ஸ் தான் கேட்பாங்க என்னட்ட வந்து. இதெல்லாம் குட்டி குட்டி தோடு. இதெல்லாம் ஒர்க்குக்கு போறாக்கள் இருக்காங்க தானே, அந்த சாரி ஒவ்வொரு மாதிரி வேர் பண்ணிட்டு போகலாம்.
ஆ. இந்த டீச்சர் மாதிரி ஆக்கள் சாரிக்கு ஏற்ற மாதிரி. ஆ.
இது வந்து என்னட்ட தனியா எடுக்க மாட்டாங்க இந்த கலர்ஸ். ஒரு ஆளே வந்து ஃபுல் கார்டுமே எடுத்துட்டு போவாங்க.
ஆ.
எனக்கு இது ஒரு செட்டு 12 கலர் அப்படியே ஒரு 12 செட்டா எடுத்தது.
ஓ, இது ஒரு செட், இப்படி ஒரு காட்டு ஒரு செட்டு. ஆ.
ஹோல்சேலுக்கு நாங்க 12 செட்டா எடுத்துடுவோம். 12 எடுத்து 12ல இது ஒன்றுதான் இருக்கு, இதுவும் புக் ஆயிட்டு.
ஆ. இப்போ ஆள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறப்ப இப்போ வந்து புது புது ட்ரெண்டிங்காக வந்து இப்போ இந்த நகைகள்லாம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து எப்படி வந்து தெரிஞ்சு கொள்வீங்க?
நான் அவர் போறதுக்கு ரெடியா தான் இருக்கேன்.
அதே மாதிரி இப்போ அதை சம்மந்தப்பட்ட யாராவது உங்ககிட்ட இந்த ஒரு நகை தேவைப்படுது, உங்ககிட்ட இருக்கலுமா எடுக்கலுமா அப்படின்னு கேட்டாங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ள கொடுப்பீங்க? அதுக்கான எவ்வளோ காலங்கள் வந்து நீங்கள் அவங்களுக்கு சொல்லுவீங்க?
இப்போ உதாரணத்துக்கு இந்த பொன்னியின் செல்வன் என்ற ஒரு கான்செப்ட் வந்த பிறகு நிறைய பேர் அந்த பொன்னியின் செல்வன்ல ஐஸ்வர்யா ராயோ த்ரிஷா அணிஞ்ச மாதிரி அந்த பேர்ல் டிசைன்ஸ் மாதிரி, உதாரணத்துக்கு இந்த காட்டுற பேர்ல் டிசைன்ஸ் இந்த மாதிரி பேர்ல் வந்ததுதான் நிறைய வியாபாரம் கேட்டவங்க என்னட்ட.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இது வந்து பிரைடல்ஸ்க்குரியது தான். அந்த மாதிரி பேர்ல் இருக்க அந்த அந்த டிசைன்ஸ் கேட்ட உடனே நாங்க உடனே அங்க இப்போ அங்க இந்தியாவிலையும் அப்படிதான் ஒரு திரைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னா அதுல ஹீரோயின்ஸ் அணிகிற மாதிரி ஆன அந்த ஜுவல்ஸை உடனே மேனுஃபேக்சர் பண்ணிடுவாங்க.
ம்.
மேனுஃபேக்சர் பண்ணினோடனே மார்க்கெட்டுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம்ல அவங்களுக்கு வந்து சரியான ரேட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பிறகு போக போக எப்பயுமே ட்ரெண்டிக்கு ஒரு ரேட் வரும்.
ட்ரெண்டிங் வந்து.
பிறகு 2 days 1 வீக்குக்கு போன பிறகு ஒரு ரேட் வரும்.
ம். ம்.
ஸோ அந்த ரேட்டுக்கு போடும். சில நேரத்துல எங்களுக்கு இந்தியன் மணியில வந்து அந்த கூடி குறையிறதுனால ப்ரைஸ் ரேட்டும் மாறி மாறி வரும்.
ம்.
அக்குரேட்டா இதான் ப்ரைஸ் சொல்லி கொடுக்கல. சில நேரத்துல அவ்வளவு டிஃப்ரெண்ட் காட்டாகும். 500 கூடும், 500 அது கூடுதலா எதுல நடக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த கல்யாண பிரைடல் செட், கல்யாண செட்டுன்னு சொல்லி ஃபுல்லா இப்ப பிரைடலுக்குரிய நெக்லஸ், ஆரம், இன்னொரு பெரிய ஆரம், நெத்தி சுட்டி, டிக்கா, அந்த மாதிரி பேங்கிள்ஸ், அந்த மாதிரி ஃபுல் செட்டுமே எடுக்க போகக்குள்ள தான் அதுல ஒரு ப்ரைஸ் ரேட் வரும்.
ம்.
நார்மலா இயரிங்ஸ் அந்த மாதிரி இதுல அந்த ரேட் அதுகள் வராது எங்களுக்கு.
ம். இப்போ பொதுவாக ஒரு இப்போ நகையை பார்த்துட்டு இப்போ ஏதாவது ஒரு ஆன்லைனில் பார்க்குறாங்கன்னு சொன்னால், இப்போ அந்த நகையோட ஃபோட்டோஸை வந்து உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிட்டு இதே மாதிரி எங்களுக்கு எடுக்கலுமா, எவ்வளோ காலம்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ காலத்துக்குள்ள குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பெற்றுக் கொடுப்பீங்க?
இதே மாதிரி இந்த ஹேண்ட் ஸ்ட்ரோக்ல இருக்குமா இருந்தா உங்களுக்கு 2 டேஸ்ல, 2 ஒர்க்கிங் டேஸ்ல நான் டெலிவர் பண்ணுவேன். ஒர்க்கிங் டேஸ்ன்றது யோசிக்கணும். மண்டே டு ஃப்ரைடே, சாட்டர்டே சண்டேஸ்ல வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. அதனால மண்டே டு ஃப்ரைடே ஒர்க்கிங் டேஸ்ல நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ம். ம்.
அதே இது என்னட்ட இல்லை நாங்கள் ஆர்டர் போட்டு தான் எடுக்கணும் அந்த மாதிரி என்று சொன்னா 15 to 20 டேஸுக்குள்ள எடுத்து கொடுப்போம்.
இப்போ நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இலங்கையில எந்தெந்த பகுதிகளுக்கு எடுக்கலாம்?
இலங்கையில ஆன்லைன்ல டெலிவரி அவைலபிளா இருக்கு.
ம்.
எந்த பகுதியிலையும் நான் இங்கிருந்து நான் எங்கனாலும் அனுப்புறேன். நான் ஹட்டனா இருக்கட்டும், ஹப்புத்தலவா இருக்கட்டும், தலவாக்கலையா இருக்கட்டும், கொலம்போவா இருக்கட்டும், இங்கால நார்த் சைட் ஜெஃப்னாவா இருக்கட்டும், எல்லா சைட்டும் பேட்டிக்லோ, கல்முனை, அம்பாறை, இங்கால புத்தளம், அங்கால எல்லா சைட்டும் அனுப்பியிருக்கேன்.
இப்போ நீங்கள் நகைன்னு சொல்கிறத மட்டும் இதில் விட்டுட்டு வேறு என்னென்ன பொதுவாக?
நான் நகை ஹேண்ட் ஸ்டாக் செய்யறது வந்து இது வந்து டப் அண்ட் ஃபாஸ்ட் மூவிங் வந்து எனக்கு இயரிங்ஸ் ஃபாஸ்ட் மூவிங் ஆயிடும். நார்மலாக நெக்லஸ், சாக்கர் அந்த மாதிரி ஐட்டங்கள் ஃபாஸ்ட் மூவிங் ஆயிடும்.
ம். ம்.
பிரைடல் செட்டோ சரி, பெரிய கூரை சாரிகளோ, பிரைடல் சாரிகளோ, மற்ற எல்லாமே வந்து ஹேண்ட் ஸ்ட்ரோக் இருந்தால் ஒரு சீசன் வேற டைம் தான் எனக்கு மூவ் ஆகுறது கூட. அப்போ அதனால நான் என்ன செய்யறேன், நான் இது ஸ்மால் பிஸ்னஸ் தானே, ஸோ பெரிய அமௌண்ட் வந்து நாங்கள் வச்சு செய்யல.
சரி.
ஸ்மால் பிஸ்னஸ்ன்றதுனால அவங்க வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி இப்போ இந்த சாரீ வேணுமென்னு சொல்லிக்கல, நாங்கள் அங்கே இருக்க இந்தியாக்காரர்கள்ட்ட ரியல் பிக் அனுப்பிட்டு கேட்போம். இந்த சாரீ இருக்கா, இந்த அவைலபிளா இருக்கா, இது மாதிரி ரியல் பிக் என்னன்னு.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு ரியல் பிக் அனுப்பி இது உங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபேக்ஷனா, அப்போ அவங்க அதோட வித் ஆரி ஒர்க் பிளவுஸ் இருக்கான்னு கேட்பாங்க. அதே நாங்கள் எடுத்து ஓகேன்னு சொன்னோடனே சாரியா இருக்கட்டும், kurti, top, lehenga, jewellery set எல்லாமே ஒரு பேக்கேஜா செட் பண்ணி கொடுத்துருவோம் அவங்களுக்கு. இந்த பிளாக் ஃபுல் அண்ட் ஃபுல்லி பிளாக்கா இருக்கு.
ம்.
நீங்க பிளாக் கலர்ல குர்த்தி போட்டுட்டு பிளாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல்லா பிளாக்கா விളിக்கிற ஒரு நைட் பார்ட்டிக்கு, நைட் இதுக்கெல்லாம் நீங்க வேர் பண்ணிட்டு போறேன்னு சொன்னா பிளாக். அதே இது மாடர்னா வேர் பண்றதுனால பாருங்க, அண்ணன் டிசைன்லயும் ஒரு இயரிங் இருக்கு பிளாக் கலர்ல.
ஆ, இங்கே இருக்கானே, இங்கே பாருங்க.
அன்னத்துல ஃபுல் காட்டுமே அண்ணன் டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு அண்ணம்மா அது அவ்வளவுமே crystal stone, normal stone crystal.
ஆ.
நீங்க எடுத்தீங்கன்னா ஷேட் மாறி மாறி அடிக்கும். ஃபுல்லாவே பிளாக் தான். நார்த் இந்தியன், பாகிஸ்தானிஸ், அந்த கூடுதலா நேபாள், பாகிஸ்தானிஸ் ஐட்டங்கள் யூஸ் பண்றக்கூடிய மாதிரி தான். இங்க பாருங்க, இது சில்வர் இருக்கு, இதுல கோல்டு இருக்கு, இதுல பிளாக் இருக்கு.
ம்.
இதெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு வியா பண்ணக்கூடிய மாதிரி ஆன ஐட்டங்கள்.
இங்க பாருங்க, இது எலிஃபண்ட்டுக்குள்ள அப்படியே பீட்ஸ் வந்த மாதிரி.
ம்.
கூடுதலா இது சிங்களீஸ் வியா பண்ணுவாங்க.
அதான் சொல்ல எடுத்தேன்.
அவங்க எலிஃபண்ட் எல்லாம் செய்யறது கூட சிங்களீஸ் ஆக்கள் தான் இந்த மாதிரி கலெக்ஷன் விரும்புறவங்க.
இந்த மாதிரி இது விரும்புவாங்க கூடுதலாக. ஓ, அதான் நான் இந்த இதை பார்த்துட்டு கேட்டு நான் இது ஸ்ரீலங்கால இருந்தா ஏன்னா யானை கூடுதலாக வந்து இலங்கை சம்மந்தப்பட்டதான் இந்த யானை அது சம்மந்தம் கூடுதலாக இருக்கு.
<laughs> ஆனா சம்மந்தப்பட்டது. இது மாதிரி இதுவும் மும்பை கலெக்ஷன் தான். இங்க பாருங்க, இது வந்து பீகாக் டிசைன்ஸ் பாருங்க.
ஆ,
மயில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி பாருங்க, மயில் இந்த டிசைன் எடுத்திருப்பாங்க.
நல்லா இருக்கு.
உள்ளுக்கு மைனூட்டான டிசைன்ஸ் மயில் கலர்ல இருக்கு. மயில் மாதிரி ரே அந்த தோகை எல்லாம் அப்படியே இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லி அப்படித்தான். இந்த நம்ம 4-5 தோடு போடணும் வேண்டியில்லை, இதுல ஒரு தோடு போட்டாவே ஃபுல் காதுமே கவர் ஆயிடும்.
ஆ,
அந்த காதுக்கு வந்து கீழே ஜிம்கா மட்டும் தொங்கும். அவ்வளோ அழகா இருக்கு. அவங்க நிறைய கேள்வி என்கிட்ட கேட்பாங்க, பிக்ல இருக்க மாதிரியே இருக்குமா? மோரோவர் கேட்குற எல்லா கொஷின்ஸுமே எனக்கு இது அப்படியான ஒரு கொஷின்ஸ் தான் வாரது, பிக்ல இருக்கிற மாதிரியே இருக்குமா அப்படின்ட்டு. நான் உடனே அவங்களுக்கு ஒரு வீடியோ, ரியல் வீடியோ ஒன்று எடுத்து அனுப்பிடுவேன். இதை மாதிரி தான் இருக்கும் பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொன்னா நான் வந்து பேக் பண்ணி அனுப்பி விடுறேன். வயசானவங்க இல்லாட்டி ஒரு இயரிங்ஸ் போடுற மாதிரி ஸ்டஃப் போட்டிருக்கவங்க மாதிரி போடுவாங்க பாருங்க.
இந்த நாடகத்துல எல்லாம் போட்டுருவாங்க.
இந்த 12 கலர்ஸ் இருக்கு, 12 கலர்ஸுமே புக் ஆயிட்டு ஃபுல்லாவே.
ஆ, இது இது ஒன்று எடுத்து காட்டுங்க.
வந்தா வடிவா பாருங்க.
ஆ,
ஸ்டோன்ஸ் தான் அவ்வளவு மெட் ஸ்டோன்ஸால உங்களுக்கு இதாயிருக்கும்.
நிறைய கலர்கள் இருக்குண்ணே.
ஃபுல்லா பீட்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஜிமிக்கிலேயே 5 லேயர் வரும் பாருங்க.
ம். ம்.
5 ஜிமிக்கி வச்சு கடைசியில ஒரு பீட் வச்சு இதை பாருங்க. மயில் தோகை, மயில் தோகை விரிச்சிட்டு இருக்கு.
ம். இப்ப இதெல்லாம் பாரமா இருக்குன்னா எல்லாரும் பார்க்கும்போது யோசிப்பாங்க. பாரமா
நீங்களே பாருங்களேன், பாரமாண்டு
பாரம் இல்லை.
பாரமாண்டு நீங்களே பாருங்களேன்.
ம். ஆனா இந்த உள்ள இருக்க அந்த டிசைன், அந்த வேலைப்பாடுன்னு சொல்லுவாங்க தானே, அதெல்லாம் அவ்வளோ துல்லியமா இருக்கு உள்ள.
அப்ப அது பாரமாண்டு சொன்னா அப்ப இதை என்ன சொல்லுவீங்க?
இங்க பாருங்க, போல இருக்கு. உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த ஊடகங்கள் என்னென்ன?
நாங்க வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன்.
ம்.
டிக்டாக்ல விகே ஸ்டைலிஷ்னு சொல்லி ஒரு டிக்டாக் வீடியோஸ் வந்து எனி டைம் அப்டேட் பண்ணி கொண்டிருப்பேன்.
ம்.
இன்ஸ்டாலையும் விகே ஸ்டைலிஷ் ரீல்ஸ் போட்டு கொண்டிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் விகே ஸ்டைலிஷ் ஒரு பேஜில் எனி டைம் ரன் ஆகி கொண்டே இருக்கும். ஸோ அதை வச்சுக்கொண்டு தான் நிறைய பேர் என்னட்ட எல்லா இடத்துலையும் நான் கொடுத்த நம்பர் வந்து என் பிஸ்னஸ் நம்பரை நான் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். அதை பார்த்து என்னை கண்டெக்ட் பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில்.
ம்.
மொதல் கால்ஸ் வந்து நான் அட்டன் பண்ணுறது குறைவு, வாட்ஸ்அப்பில் தான் கூட கேட்பாங்க.
ம்.
நான் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணி அவங்களோட கண்டெக்ட் பண்ணி அனுப்பி விட்டுருவேன்.
இப்போ பொதுவாக வந்து யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு திருமண வீடு நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, அந்த திருமணத்துக்கு தேவையான உடுப்பு, அதாவது சாரியில இருந்து அதுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாமா?
ஓ, கண்டிப்பா பெற்றுக்கலாம். அதுதான் என்னுடைய பிஸ்னஸ்.
அவங்க
இப்போ அந்த ஒரு நகைகள் வந்து இல்லை அந்த பொருட்களை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு இப்போ அவங்க வந்து உங்கள்ட்ட நேரடியாக வந்து இங்கே வந்து நேரடியாக பெற்றுக்கொள்ளாமா அந்த பொருட்களை பார்த்து? அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவங்களோட கதைச்சி டெலிவரி பண்ணலாமா? என்ன மாதிரி அந்த?
ரெண்டும் இங்க அவைலபிளா இருக்கும். நீங்க நேரா திருகோணமலையில இருக்கிறவங்க நேரா வந்து இங்க பார்த்து எடுக்கலாம்.
ம் ம்
இல்ல நீங்க டெலிவர் பண்ணணும்னு சொன்னா, இப்ப எல்லாருக்கும் வந்து பிடிச்சதை வந்து டெலிவர் பண்ணி எடுக்கணும்னு சொன்னா நீங்க டெலிவரிலையும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க பயப்பட தேவையில்ல, அது டேமேஜ் ஆகும் அப்படின்னா, டேமேஜ் ஆகிட்டு அப்படின்னு சொன்னா பயப்பட தேவையில்ல.
ம்
ப்ராப்பரா உங்களுக்கு ஓப்பன் வீடியோ அனுப்பணும். ஒரு அதாவது கொரியர்காரர் உங்களோட பார்சல் கொடுத்ததுல இருந்து நீங்க பேக்கிங்கை ரிமூவ் பண்ணி ப்ராப்பரா ஓப்பன் வீடியோ எங்களுக்கு நீங்க அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால் ஓகே, உண்மையாவே டேமேஜ் ஆகியிருக்குன்னு சொன்னா நாங்க ரிட்டர்ன் பண்ணிட்டு அதுக்குரிய உங்களுக்கு அதே சாமான் தான் வேணும்னு சொன்னா நாங்க அடுத்த சாமான் அனுப்பி வைப்போம்.
ம் ம்
உங்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு சார்ஜஸுமே அறவிட மாட்டோம். மற்றபடி இல்ல அதுதான் இது எடுப்போம். இல்லாட்டி உங்களுக்கு காசு வேணும்னு சொன்னா நாங்க கேஷ் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ணி விட்டுருவோம்.
ம். இப்போ உங்கள் எதிர்கால சிந்தனை அப்படிங்கிறது என்னவா இருக்கு?
இதுல எதிர்கால சிந்தனை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேர்ள்ஸுக்குரிய ஆக்சசரிஸ் வந்து பெரும்பாலுமே வந்து இங்க திருகோணமலையில குறைவு.
ம்.
நாங்க எதிர்பார்க்குற மாதிரி எடுக்கிறது ஹை ரேட்ல போகுது.
ஓ. ம்
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அந்த மாதிரி விஷயத்துலதான் நான் இதை செய்துட்டு இருக்கிறேன்.
ம்
யாரா இருந்தாலும் என்னட்ட வேண்டக்கூடிய மாதிரி தான் இது. அந்த மாதிரி ரேட்டுல இருந்து தோடெல்லாம் 150 ரூபா 100 ரூபால இருந்து இருக்குது.
ம்
அதனால எல்லாருக்கும் கிடைக்கணும் என்ற நோக்கில தான் நான் போறேன். நான் அதே மாதிரி இந்தியாவுல எப்படி ஒரு காஞ்சிபுர சாரீஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களோ, அவங்க எல்லாம் செய்யறாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் ஒரு பெரிய ஒரு ஹோல்சேல் மாதிரி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
எனக்கு வேற டிசைன், நியூ டிசைனா வேணும்.
இது என்ன பாதியா வெட்டி நான் இப்படி இருக்குமே,
இப்படி ஒரு டிசைன் இங்க பாருங்க, அடுத்த ஒரு டிசைன்.
கோபுரம் மாதிரி இருக்கு.
இல்ல எனக்கு பெருசா போட வேணாம், சின்ன நான் லைட்டா ஒரு நூல்ல போட்ட மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்களுக்கு இப்படி
இது கூடுதலாக ஃபாரினர்ஸ் விரும்புவாங்க இப்படி டிசைன்.
வந்து கொஞ்சம் ஃபேஷனா இருக்கு.
ஆ.
இப்ப கழுத்தோட ஒட்டுற மாதிரி போடுறதுதான் சோக்கர் ஐட்டங்க. இந்த மாதிரி கழுத்தோட ஒட்டி போடுவாங்க, இது மாதிரி தான் போடுவாங்க.
ம்.
நீங்க அப்படி சில்வர் பாத்தீங்கன்னா சில்வர்ல கோல்டு
சில்லர் பார்த்தீங்கன்னா கோல்டு இன்னும் லுக்காக இருக்குது இதில்.
கொப்ப கோல்டுன்னு சொல்லுவாங்க இது.
ஏன் நீங்கள் வந்து ஒரு பெரிய கடையோ இல்லைன்னு சொன்னால் எதுவும் எடுத்து பெருசாக செய்யாமல் வீடுகள்ல இருந்து இதை செய்கிறீங்க, என்ன காரணம்?
நீங்க நான் ஒரு தோடு நான் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொன்னா, நான் கடையா இருந்தேன்னு சொன்னா, கடையா வச்சேன்னு சொன்னா, கடையில வாடகை, கடையில கரண்ட் பில், ஒர்க்கர்ஸ் சார்ஜ், அடுத்த எக்ஸட்ரா எனி சார்ஜஸ் எல்லாம் நான் அந்த தோட்டுல தான் வைப்பேன்.
ம்
அப்ப என்னால பேசிக்கா ஒரு 100 ரூபா தோட நான் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்கணும்.
ம் ம்
இல்ல என்னால வந்து இன்னொரு 100 ரூபாய்க்கு என்னால சேல் பண்ணியே இல்லை. அது என்னட்ட இருக்கிற அதே 100 ரூபா தோட நீங்க மார்க்கெட் பிரைஸ்ல போயிட்டு நீங்க 500 ரூபாய்க்கு வேண்ட வேண்டி இருக்கும்.
ம்.
ஸோ அதனால அதை விட இன்னும் இப்போ நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, சிங்கிள் மதர்ஸாக இருப்பீங்க. அவங்களும் இதை நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோனை வச்சுக்கொண்டு நீங்கள் செய்யலாம்.
ம்.
செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருந்த இடத்துல கேஷ் வரப்போகுது. அப்போ அதனால நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. என்னட்ட இருந்து நீங்கள் ரீட்டெயிலாக தான் செய்ய போறீங்க. அப்போ ரீட்டெயிலாக செய்ய போக உங்கள்கிட்ட பேக்கிங் சார்ஜும் வராது. நான் தான் பேக் பண்ணி அனுப்ப போகிறேன். உங்களுக்குள்ள அதுக்குள்ள இருக்கிற நடுவில் ஒரு கமிஷன் கேஷ் வரும். அது மாதிரி
இப்போ திருமணமாகி வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இப்படியான தொழில்களை செய்யலாமா? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா செய்யலாம். எல்லாருமே உமன்ஸ் வந்து இண்டிபெண்ட் ஃபினான்ஷியலா இருக்கணும்ன்றதுதான் என்னுடைய நோக்கம்.
ம்.
யாரையுமே டிபெண்ட் ஆகி இருக்கக்கூடாது.
ம்.
எப்பயுமே உமன்ஸ் வந்து நீங்க இண்டிபெண்டா இருந்தா மட்டும்தான், ஃபினான்ஷியலா ஃபிட்டா இருந்தா மட்டும்தான் உங்களோட கையில நீங்க யாரையும் எதிர்பார்த்து நிக்க மாட்டீங்க, சுயமரியாதையோட நிப்பீங்க. அதே மாதிரி தான் நானும். அதுக்காக இது கண்டிப்பா அவங்க செய்யலாம். யாருண்டு இல்ல, அவங்கண்டு இல்ல, யூனிவர்சிட்டியில படிக்கிறவங்க கூட செய்யலாம்.
எல்லாரும் செய்யலாம்.
நீங்க ஒரு டைம் பாஸுக்கு செஞ்சா கூட, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க கொடுத்தா கூட, நானும் அப்படி செஞ்சேன்னா உங்களோட பாக்கெட் மணியா இருக்கட்டும், உங்களோட ஒரு சின்ன சின்ன செலவுகளா இருக்கட்டும், உங்க அம்மா அப்பாக்களை டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்ல. ஸ்கூல் லீவர்ஸா இருந்தா கூட நீங்க ஒரு சின்ன சின்ன கோர்சஸை முடிக்கிறதுக்கும் உங்களுக்கு இது சக்சஸா இருக்கும்.
இப்போ வந்து ஆன்லைன்ல பார்த்துட்டு உங்ககிட்ட ஆர்டர் பண்றாங்க. அந்த நபருடைய அந்த சரியான தகவல் வந்து நீங்க எப்படி வச்சு அதை வந்து சரியான முறையில அவங்களுக்கு வந்து அனுப்புறீங்க? அது வந்து சரியான சென்றடைந்துட்டு அப்படிங்கிறத வந்து நீங்க எப்படி உறுதிப்படுத்துறீங்க?
இப்போ ஆன்லைன்ல என்னட்ட கேட்குறாங்கன்னு சொன்னா நான் உடனே ரியல் வீடியோ ரியல் பிக்கும் அனுப்பிடுவேன். இது உங்களுக்கு ஓகேன்னு கேட்டுருவேன்.
ம்.
சரியா? அதுக்கப்புறம் அவங்க ஓகேன்னு சொன்ன அப்புறம் அவங்களோட கண்டாக்ட் நம்பரை என் கொப்பியில எழுதிடுவேன். அவங்க என்ன திங்ஸ் கேட்குறாங்கன்றதை என் கொப்பியில எழுதிடுவேன்.
ம். ம்.
சம்டைம்ஸ் என் ஃபோன் வந்து இப்போ எந்த நேரம் ஃபோன்ல இருக்க இல்லாதானே அழிஞ்சாலும் அந்த கொப்பியை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள அவங்களோட அட்ரஸையும் அனுப்பி விட்டுருவேன். கொரியர்ல நான் பில் இருக்கும், அந்த ட்ராக்கிங் நம்பர் தந்திருப்பாங்க, நான் ட்ராக் பண்ணி பார்த்து கொள்ளுவேன்.
ம். ம்.
அவங்ககிட்ட அப்படி என்னட்ட இல்லைன்னாலும் கொரியர் கம்பெனிட்ட இருக்கிற பில்லோ ட்ராக்கிங்கை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் லவ்வர்ஸ் ஆக்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்களா? உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கொடுக்க போறீங்களா?
இருந்தா அவங்க கொடுக்குறது எடுங்க. இது என்னது?
நாங்க பாருங்க, கேர்ள் ஃப்ரெண்டு லவ் ஹார்ட் ஷேப்புக்குள்ள ரெண்டு புறா வந்து அந்த மாதிரி டிசைன்ஸ்.
ஆ.
மறைமுகமா காதை சொல்ல விரும்புறீங்களா? இதை விட வேண்டி கொடுங்க. விளங்குதா? ரெண்டு அன்னப்பறவைகள் வந்த மாதிரி ஷேப்பு, அது ஹார்ட் வந்து அந்த மாதிரி.
ம். கிஃப்ட் பண்றதுக்கும் ஏற்ற மாதிரி தான் இருக்கு என்ன?
ஏன் நான் அந்த எனக்கு நிறைய பேர் வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு இப்போ என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் பண்ணணும் இந்த மாதிரி ஐட்டங்கள் என்று சொல்லி ஒரு கூட பேக்கேஜா இது பண்ணுவாங்க.
ம்.
ஒன்று சாரிக்கு ஏற்ற மாதிரி இந்த கலர் கலர் இயரிங்ஸ். இப்போ உதாரணத்தை சொல்றேனே, இந்த ஜெலோ இயரிங், ஜெலோ கலர்ல பேங்கிள்ஸ், இந்த மாதிரி நான் வேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வெல்வெட் பேங்கிள்ஸ், அந்த மாதிரி பேங்கிள்ஸ் அதெல்லாம் எடுத்து ஜிமிக்கி ஐட்டங்களும் எடுத்து அதுக்கு மேட்சிங்காக சாரிங்கும் எடுத்து ஒரு பாக்ஸ் பண்ணி வேலண்டைன்ஸ் டேக்கு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம்.
ம்.
அதே இது ட்ரிங்கோக்குள்ள சர்ப்ரைஸாக டெலிவரி பண்ணணுமெண்டா, இப்படியான ஐட்டங்கள் டெலிவரி பண்ணணுமென்னாலும் நாங்கள் டெலிவரி பண்ணி விடுறோம். நாங்கள் அவங்களோட பேரை சொல்லி நாங்கள் டெலிவரி பண்ணி விடுவோம். நாங்கள் அதே இது ஓ டைம்ல போயிட்டு சர்ப்ரைஸாக அவங்களுக்கு அந்த கிஃப்ட் கொரியர்ல போய் கிடைக்கணுமென்றாலும் நாங்கள் அதே மாதிரி அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொரியர்கிட்ட பேசி நாங்கள் அங்கே போய் டெலிவரி பண்ணி விடுறோம் நாங்கள். ஸோ
இப்போ அம்மாவுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி பொருள்லாம் இருக்குன்னு தானே
ஓ அம்மாக்களுக்கும் இருக்கு. அம்மாக்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய மாதிரி இதுகள் தான் இது.
இது? ஆ சரி சரி. அப்போ இதை பார்த்து நாங்கள்
நீங்க கேட்டதுனால நான் அம்மாக்களோட சாமானும் காட்டுறேன்.
ம் கோல்டு மாதிரி தான் இருக்குண்ணே. நல்ல டிசைன். அண்ணா இது இதுவும் அண்ணன் தானே?
அண்ணன் தான், ஃபுல்லா அண்ணன் தான்.
ம்.
யாரும் நம்புவீங்களா? இது வந்து கவரிங். இங்க பாருங்க, கோல்டு டிசைன், தண்ணி தங்க தண்ணி போடுற அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ இது செயின் என்ன?
இந்த மாதிரி தான் செயின் உண்டு. நீங்க அம்மாக்களுக்கு கொடுக்க போறீங்களா? தங்கம் விற்கிற விலைக்கு இதைத்தான் போட்டு போகணும்.
இதைத்தான் போட்டு போகணும். இதை போட்டு போனால் இப்போ தாங்க இவன் கல்லன் வந்து அறுத்துருவான் தங்கம் நினச்சி.
நீங்க இதை எத்தனை போகணும்னு சொல்லுங்க. இது
கோல்டு மாதிரி தான் இருக்கு சரி. ஆனால் இது இந்தியாவிலேருந்து பார்க்குறாங்களே சாதாரணமாக தெரியும்.
ம்
ஆனால் இலங்கையில் வந்து இப்படியான கலெக்ஷன் வந்து ரொம்ப குறைவு.
ம்
அதான் ஒரு விஷயம். இலங்கையில் வந்து இப்படியான பொருட்கள் வந்து கொண்டு வரதுக்கான வரி வந்து அதிகம்.
ம்
அதனால இப்போ இந்தியாவில இருந்து எடுக்கிறதோட இங்கே அதிக விலை கொடுத்து தான் சாதாரணமாக மக்கள் வாங்க வேண்டியிருக்கு.
வாங்க வேண்டி இருக்கு.
இப்போ
இதெல்லாம் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி.
ம்
இந்த ப்ரீமியம் குவாலிட்டியில இது வந்து மெட் ஃபினிஷிங் அந்த மாதிரி எல்லாம் வராது.
ம்
இது இது என்ன சொல்றதுன்னு சொன்னா மைக்ரோ பிளேட்டுன்னு சொல்றது.
ஆ
மைக்ரோ பிளேட்டுன்னு சொல்றது ஃபுல்லாவே தங்க மாதிரி தான் இருக்கு.
இதெல்லாம் மிஷின் கட் தானே?
எல்லாம் மிஷின் கட்டு. நீங்க பாருங்க, வெளியில போய் நீங்க இதை எடுக்கிறீங்கன்னா 350 அந்த மாதிரி ரேட்டுக்கு தான் எடுப்பீங்க.
ம் ம்
நான் உங்களுக்கு 180 போட்டு தரேன்.
ஆ
180 ரூபா. இந்த இயரிங் எல்லாம் நீங்க ஃபுல் காட்டுமே 3000 ரூபாய்க்கு எடுப்பீங்க.
ஆ
நான் இது அவ்வளவுமே 1990 ரூபா. சரியா?
ம்
இந்த சரி, நான் ரேட்டை பத்தி சொல்றேன். நான் இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இந்த ரேட். கூடுதலா இந்த ரிசப்ஷன் செட்டுன்னு சொல்லுவாங்க. ஈவினிங்ல நீங்க அப்பதே பார்த்தோன்னே என்ன வந்தோடனே கேட்டீங்களே, என்ன இது பளபளன்னு இருக்கு ரெண்டு.
ம் பல்ல பல்லன்னு இருக்கு.
இங்க பாருங்க, ஒரு லெஹெங்காவை வியா பண்ணி போட்டு நீங்க ஒரு லெஹெங்கா கட்டு எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், அதை எடுத்து போட்டு ஜஸ்ட் லைக் ஒரு இந்த மாதிரி சோக்கை மட்டும் வியா பண்ணலாம்.
ம்
விளங்குதா?
ம்
ஒரு சோக்கை மட்டும் இந்த மாதிரி வியா பண்ணி போட்டு நீங்க கிளிக் பண்ணி போனீங்கன்னு சொன்னா இது மட்டுமே போடலாம். அந்த மாதிரி இது பாருங்க, இதுல ஸ்டோன்ஸை பாருங்க, ஃபுல் டிசைன்ஸை பாருங்க, பேர்லை பாருங்க,
ம்
ஃபுல் இது. நான் எவ்வளோத்துக்கு இதெல்லாம் நீங்க கடையில போய் கடை ரேட்டை கேட்டீங்கன்னு சொன்னா 3000, 4000, 350, 2000க்கு மேலே தான் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு 1500 ருபீஸுக்கு தருவேன்.
ம். அதே மாதிரி இப்போ இந்த விலங்குறது வந்து நம்மளோட இலங்கையில இருக்க பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே மாறுபடும். இப்போ இந்த விலை இருக்கு என்ன?
இப்ப இந்த விலை இருக்கு, இப்போ விலையும் அதிக மாதிரி மாறும்.
ஓ மாறும்.
இப்ப இது ரேட்டு வந்து இந்தியாவுக்கும் இலங்கையோட பொருளாதாரத்துல இருக்கு.
ஓ
அது வந்து இப்ப இந்தியா இலங்கை இன்னும் பணவீக்கமா போகுமா இருந்தா ரேட்டும் வித்தியாசமா தான் போகும்.
அது என்ன கருத்துன்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறாங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதே வீடியோ 6 மாதம் கழிச்சு பார்க்குறார்கள் இந்த விலைக்கு தானே சொன்னீங்கன்னு வந்து கேட்கக்கூடாது.
கேட்க கூடாது. அந்த டைம் ஸ்ரீலங்கா என்ன ரேட்ல இருக்கோ அந்த ரேட்டுக்கு போகும்.
அதைத்தான் அந்த டைம் நாடு என்ன நிலைமையில இருக்கோ அதான் வந்து.
1 இயருக்கு முன்னால 2.5 இருந்துச்சு.
ம்
ஓகே, 1 இயர் இல்ல, கொரோனாக்கு முன்னால.
ம்
கொரோனாக்கு முன்னால 2.5 இருந்தது இந்தியா ரேட். அப்பெல்லாம் ரொம்ப சீப்பா இருந்துச்சு. இப்ப வந்து 4 மடங்கு.
4 மடங்கு. ம்
இங்கத்தியா அங்கத்தியான 1 ரூபா காசு இங்க 4 ரூபா. அதனால எல்லாமே 4 மடங்கு வித்தியாசம். அதோட டெலிவரி இதெல்லாம் இந்த பாருங்க, இந்த இயரிங் எல்லாம் பாருங்க.
4 மடங்கு டெலிவரி சார்ஜ் அது தானே.
இது சில்வரும் இல்ல பிளாக்கும் இல்ல, ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு ஷேப்.
ம்
விளங்குதா?
கல்யாணம் கட்டினா கஷ்டம் தானே. இவ்வளோ இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு. நாங்கள் வெறும் சாதாரண 150 ரூபா வெண்டு வாங்கி கழுத்தில் ஓட்டிட்டு போயிடுவோம்.
அப்படித்தான் என்ன செய்யறது? பாருங்க, இதெல்லாம் இடுப்புக்கு கட்டுற சங்கிலி ஐட்டங்க.
ம்
இதெல்லாம் இப்ப ட்ரெண்டிங்கா இப்ப இதான் போகுது.
ம் ம்
இந்த மான் குட்டியில இயரிங் பாத்திருக்கீங்களா? மான் குட்டி இயரிங்
திருவண்ணாமலை ஆகலாம் இதை போடணுமா?
கண்டிப்பா மான் குட்டி இயரிங்.
என்ன திருவண்ணாமலையில தான் அதிகமாக மான் இருக்கு. மானும் மனிதனும் ஒன்றா வாழ்கிற இடம்னே.
அதுக்காகத்தான் அதை எடுத்தேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதுல பென்டனை பாருங்க.
இது நல்லா இருக்கு.
அவ்வளோ கோப்பை பென்டன், பென்டன்ட வெயிட்டை பாருங்க.
ஆனால் பாரம் இல்லை.
பாரம் இல்ல, பென்டன் மட்டும்தான் பாரமா, கொஞ்சம் லைட் வெயிட் காட்டும். மற்றபடி செயின் வெயிட்டா இருக்காது, செயின் வெயிட்டா இருக்காது.
ஆ நல்ல டிசைன் உண்மை அதெல்லாம்.
இது மைல்ட டிசைனை பாருங்க.
இப்போ இந்த ஒவ்வொரு பொருட்களையும் வந்து இந்தியாவில இருந்து நேரடியாக இங்கே எடுக்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்நோக்குறீங்க இப்போ?
என்னென்ன சொன்னா ஒன்று வெட்டிங் ஆர்டர்ஸ் வாரது.
ம்
நார்மலா நம்ம ஹேண்ட் ஸ்ட்ரோக்ல வச்சு செய்யும் போது டெலிவர் பண்ணிடுவோம் 2 டேஸ்ல. இந்தியாவில இருந்து எடுக்கும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம். ஒன்று இந்தியாவில பாக்கக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும், எந்த கைக்கு வரைக்குள்ள வேற மாதிரி இருக்கும். அங்க வேற ஒன்று வந்து அங்க இல்லாட்டின்னு சொன்னா எனக்கு வேற ஸ்டாக் கொண்டு அனுப்பி விட்டுருவாங்க. அப்ப கஸ்டமருக்கு இங்க நிறைய பிரச்சனை இருக்கும்.
ம்
அடுத்தது டெலிவரி டேட்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி போறது. கொரியர் அங்க ஸ்ட்ரைக்கோ அங்க லீவோ அப்படின்னா எனக்கு தெரியாது, இந்தியாவில லீவானே எனக்கு தெரியாது.
ம்
அப்ப அவங்க கடைக்காரர்கள் சொல்லிடுவாங்க, அவங்க கொரியர் போட்டுருவோம் பண்ணுவாங்க. அவங்க பிஸி டைம்ல அவங்களையும் பிள்ளை சொல்லிடாது, அவங்க பிஸி ஷெடியூல்ல வந்து மறந்துடுவாங்க. அப்போ ஓன் டைமுக்கு கொண்டு வர இயலாம போய் எனக்கு 15 டேஸ் சொல்ற டைம்ல இங்க 25 டேஸ்ல வந்து டெலிவர் ஆகும். அப்ப ஓன் டைமுக்கு டெலிவர் பண்ண இயலாம இருந்துச்சு. அது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. அதுக்கப்புறம் இங்க கொண்டு போய் இப்போ நாங்க கஸ்டமருக்கு கொடுக்கும்போது அவங்க நிறைய பிக்ல இருக்க மாதிரி இருக்கா இல்லையா, பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்காக பார்த்து நான் சொன்னேன், நீங்க வாங்க வீடியோ கால் வாங்க, வீடியோ கால் வந்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னா நாங்க டெலிவர் பண்ணுவோம். அடுத்த கொரியர்காராக்கள் இருக்கிற பிரச்சனை வந்து டேமேஜ் பண்ணி கொண்டு போறது திங்ஸ்களை வந்து. அப்போ ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க என்ன மாதிரி அனுபவம் இல்லாம டேமேஜ் ஆக வலிக்கிறோம். அப்ப நான் சொன்னேன்னா சரி என்று போட்டு நாங்களே பர்சனலா பேக் பண்ணி பபிள் ரேப் பண்ணி டபுள் செலோ டேப் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டு தான் பேக் பண்ணி அனுப்புவோம். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு டேமேஜ் என்ற ஒரு இது வரையில.
ம்.
அதுக்கப்புறம் நான் நிறைய ஹேண்ட் ஸ்ட்ரோக் செய்ய வலிக்கிட்ட பிறகு நான் ப்ரீ ஆர்டர்ல நிறைய விஷயங்கள் ப்ரீ ஆர்டர்ல எடுத்து கொடுக்குறேன்னா கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவேன், டெலிவரி வந்து 1 மந்த்து கிட்ட ஆகும். அதாவது உங்களுக்கு ப்ரீ ஆர்டர் திங்ஸ் வேணுமெண்டா, ப்ரீ ஆர்டர்னா நீங்க பாக்குற விஷயம் வந்து அதே தான் வேணுமென்னு சொன்னா ஒரு 20 நாள் சரியாகும். நாங்கள் இந்தியாவில் ஆர்டர் போட்டு எடுக்கிறோம். சிலது சென்னையில இல்லை அப்படி ஆர்டர்ன்னு சொன்னா எங்களுக்கு நார்த் இந்தியால இருந்து ஆர்டர் போட்டு தான் எடுத்து தருவாங்க.
ம்.
இப்போ ஸ்ரீலங்கா மாதிரி 2 டேஸ்லயே அங்கே டெலிவர் பண்ண இயலாது.
ம்.
நார்த் இந்தியால இருந்து சென்னைக்கு வரவே 7 டேஸு கிட்ட ஆகும், குறைஞ்சது 7 டேஸ் ஆகும்.
ம். ம்.
அதை விட சென்னையில வெள்ளம் அந்த மாதிரி அப்படின்னு சொன்னா அங்க கொரியர் சர்வீஸ் ஒன்றும் வேலை செய்யாது. சும்மா மழையன்னாலே அங்க வேலை செய்யாது.
ம்.
அப்ப அது வந்து எங்களுக்கு இன்னும் ப்ரெஷரா இருக்கு. அப்ப கஸ்டமர்ஸ் அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. அடுத்த கஸ்டமர்ஸ் நினைப்பாங்க நாங்க ஏதோ சீட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு.
ம்.
ஆன்லைன் பிஸ்னஸ்னாலே சீட் பண்ணிடுவோம். அப்படி சீட் பண்ணா நான் 3 இயர்ஸா வந்து நான் இதுக்குள்ள இருக்க இயலாது.
ம்.
அப்போ அதனால அந்த மாதிரி எதுவுமே இல்லை. கஸ்டமர்ஸுக்கு ஓகே என்று சொன்ன அப்புறம் தான் நாங்கள் ஆர்டர் போடுவோம். ஆர்டர் போட்டு எல்லாம் செஞ்ச அப்புறம் தான் நாங்களும் அனுப்புவோம். மற்றபடி நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்க நான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறேன் நான். ஆனால் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறதுக்கும் இப்போ சில பேர் வந்து ஓன் டைம்ல கேஷ் இல்லை அப்படின்னு சொன்னா எனக்கு ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க. ரிட்டர்ன் அனுப்பினா எனக்கு 2 விதத்தால லாஸ்ட் வரும். ஒன்று பேக்கிங் சார்ஜால லாஸ்ட் வரும், இன்னொன்று கொரியர் சார்ஜால லாஸ்ட் வரும்.
ம்.
அப்போ அதனால நாங்கள் ஒரு 500 ருபீஸ் அட்வான்ஸாக கேட்போம். அது கேட்ட அப்புறம் நாங்கள் மீதியை நீங்கள் திங்ஸ் கிடைச்ச பிறகு நீங்கள் பேலன்ஸ் கொரியர்காராக்கள்கிட்டே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிறைய பேர் அப்படிதான் செய்யறவங்க என்னட்ட.
ம்.
இந்த அக்காவுடைய சுயதொழில் முயற்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ காணொலி வீடுகளில் திருமணமான பின்னர் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிற ஒரு சில பெண்களுக்கும், தங்களுடைய சுயதொழிலாக வந்து என்னத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆர்வமுள்ள பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதோட இந்த வீடியோ காணொலி நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.